Avarampoo திரைப்படம் மூலம் தன் நடிப்பு திறமையால் அனைவரையும் கவர்ந்தவர். காதல் தேசம் திரைப்படத்தில் நட்பின் வலிமையை உணர்த்தி நடித்தவர். தமிழ் சினிமா மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்தவர். மிகச்சிறந்த பரதநாட்டிய கலைஞராவார். 2 முறை கேரள மாநில திரைப்பட விருதுகள், தமிழக அரசின் கலைமாமணி விருது, பிலிம்பேர் விருதுகள் என பல விருதுகளையும் பெற்றவர். தன் பரதநாட்டிய நடன திறமையாலும் தன் நடிப்பு திறமையாலும் இந்திய சினிமாவில் தவிர்க்க முடியாத முக்கிய நடிகராக முத்திரை பதித்தவர் மாபெரும் நடிகர் வினித் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் வினித் அவர்கள் 1969ஆம் ஆண்டு 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் KT Radhakrishnan மற்றும் PK Santhakumari ஆகியோருக்கு கேரளாவில் கண்ணூர் மாவட்டத்தில் உள்ள தலச்சேரியில் பிறந்தார். இவருக்கு கவிதா தினேஷ் என்ற சகோதரி உள்ளார். இவர் குட் ஷெப்பர்ட் இன்டர்நேஷனல் பள்ளி ஊட்டி, செயின்ட் ஜோசப்ஸ் மேல்நிலைப்பள்ளி தலச்சேரி மற்றும் தேவகிரி கல்லூரி கோழிக்கோடு ஆகிய இடங்களில் படித்துள்ளார். 1991ஆம் ஆண்டில் தி நியூ கல்லூரியில் வணிகவியல் இளங்கலை பட்டம் படித்தவர். வினித் திருவிதாங்கூர் சகோதரிகளின் நடிகை பத்மினியின் கணவர் ராமச்சந்திரன் நாயரின் மருமகனாவார். அவரது அத்தை பத்மினி மற்றும் அவரது சகோதரி ராகினி அவரை நடனப்பள்ளிக்கு அனுப்பும்படி பெற்றோரை சமாதானப்படுத்தினர். இவர் பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் தனது 6வது வயதில் பரதநாட்டியத்தில் பயிற்சியை தொடங்கினார். மேலும் ஒரு மாணவராக இருந்தபோது பல நடன பரிசுகளையும் வென்றார். 4 ஆண்டுகள் தொடர்ந்து கேரள பள்ளி கலோத்சவத்தில் முதல் பரிசு உள்பட பல பரிசுகளையும் பெற்றார். 1986ஆம் ஆண்டில் கலா பிரதிபா என்ற தலை சிறந்த பட்டத்தையும் வென்றவர். நடனத்தில் இளம் வயதிலே மாபெரும் சாதனையின் உச்சத்தை தொட்டவர். இளம் வயதிலேயே பரதநாட்டியத்தில் சாதித்த வினித் அவர்கள் 1985ஆம் ஆண்டில் இளம் வயதிலேயே IV Sasi அவர்கள் இயக்கிய இடைநிலங்கள் மூலம் திரைப்படத்தில் நுழைந்தார். இது மலையாள திரைப்படமாகும். 1986ஆம் ஆண்டு அவரது இரண்டாவது படமான நகசதங்கள் என்ற மலையாள திரைப்படத்திலும் அவர் நடித்தார். இது அவருக்கு பெரிய புகழை தேடித்தந்தது. அவரது நடன திறமை பல திரைப்படங்களிலும் முக்கியமாக காணப்பட்டது.
கவிஞர் பாலச்சந்திரன் சுள்ளிக்காட்டின் கதையான இடநாளியில் ஒரு காலோசா என்ற திரைப்படம் 1987இல் வெளியாகி அவருக்கு மாபெரும் பெயரை தேடித்தந்தது. பிரியதர்சன் இயக்கிய ஒரு முத்தச்சி கதை என்ற திரைப்படம் 1988இல் வெளியாகி அதிலும் அவர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதுவும் அவருக்கு பெரிய புகழை மலையாள சினிமா உலகில் தேடித்தந்தது. தசராவின் தமிழ் ரீமேக்கான ஆவாரம்பூ திரைப்படத்தில் 1992ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமானார். பரதன் இயக்கிய வினித்துக்கு எல்லாவற்றையும் வாழ்க்கையில் மாற்றியது அந்த திரைப்படம். மாபெரும் காவியமாக அந்த திரைப்படம் வெற்றி பெற்றது. ஆவாரம்பூ முடிந்தவுடன் ஹரிஹரன் அவரை சொர்க்கம் என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக அழைத்தார். 1992ஆம் ஆண்டு அந்த சர்க்கம் திரைப்படம் வெளியானது. அதில் ஒரு இசை மேதையாக நடித்தார். வினித் திடீரென மலையாளம் மற்றும் தமிழில் பல படங்களில் நடிக்க துவங்கினார். கபு லிவாலா என்ற திரைப்படத்தில் 1994ஆம் ஆண்டும், மனதே வெள்ளித்தெரு என்ற திரைப்படத்தில் அதே ஆண்டும் மலையாள சினிமாவில் இவருடைய வாழ்க்கையை திருப்பி போட்டது. மாபெரும் வெற்றி பெற்ற இரண்டு திரைப்படங்கள் வினித் அவர்களை ஒரு முன்னணி கதாநாயகனாக உயர்த்தியது. ஒன்று அவரை ஒரு இளம் காதல் ஹீரோவாக நிலைநிறுத்தியது இந்த படங்கள். மற்றொன்று அவர் எதிர்மறையான நிழல்களை நன்றாக கையாள முடியும் என்பதை நிரூபித்தது. அவரது படங்கள், அதாவது கதாநாயகனாகவும் அவர் வெற்றி பெற்றார். குணச்சித்திர நாயகனாகவும் பல திரைப்படங்களில் வெற்றியை பெற்றார். அதிகமான மலையாள திரைப்படங்களில் நடித்த அவர் 1993ஆம் ஆண்டு ஜென்டில்மேன் திரைப்படத்தில் நடித்தார். 92ஆம் ஆண்டு ஆவாரம்பூ திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக தமிழ் சினிமாவில் அவருக்கு புகழை தேடித்தந்தது. அதன் பிறகு ஜென்டில்மேன் 1993ஆம் ஆண்டு அவருக்கு ஒரு முக்கிய கதாபாத்திரமாக அமைந்து அதுவும் அவருக்கு பெயரை தேடித்தந்தது. அதே ஆண்டு புதிய முகம், ஜாதி மல்லி, மே மாதம் போன்ற பல திரைப்படங்களில் அவர் கதாநாயகனாக நடித்தார். அந்த திரைப்படங்கள் அவருக்கு ஒரு நல்ல அங்கீகாரத்தை கொடுத்தன. அதன் பிறகு தமிழ் சினிமாவில் அவருக்கு மாபெரும் திருப்பு முனையாக அமைந்த படம் இயக்குனர் கதிர் இயக்கிய 1996ஆம் ஆண்டு வெளிவந்த காதல் தேசம் திரைப்படம். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்து வினித் அவர்களை தமிழ் சினிமாவின் உச்சத்தில் கொண்டு சென்றது. வினித்தும் அப்பாஸும் கல்லூரி மாணவர்களாக ஒரே பொண்ணை காதலிக்கும் அந்த கதை பாத்திரம் கல்லூரி பெண்கள் மற்றும் கல்லூரி காளையர்கள் கொண்டாடும் திரைப்படமாக அமைந்தது. நட்பு, காதல், போட்டி, பொறாமை என அந்த திரைப்படம் இன்றும் தமிழ் சினிமாவில் முக்கியமான திரைப்படமாக முத்திரை பதித்தது. AR Rahman இசையில் வெளிவந்த அத்தனை பாடல்களும் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டானது.
திரைப்படங்களில் வெற்றி பெற்றாலும் நடனத்தை தனது முதல் காதலாக கருதி பரதநாட்டியத்தில் மேம்பட்ட பயிற்சி பெற்று உலகம் முழுவதும் பல நடன நிகழ்ச்சிகளிலும் சூர்யா நடன விழாவிலும் பங்காற்றி மாபெரும் பெயரையும் நடன உலகில் பெற்றார். ஆரோ புராணம், மா அன்னையா, அம்மை கோசம், நீ பிரேமகை மற்றும் லகிரி லகிரி லகிரிலோ போன்ற பல தெலுங்கு படங்களிலும் அவர் பணியாற்றினார். 1997, 2000, 2001, 2002 என தொடர்ந்து தெலுங்கு சினிமாக்களிலும் அவர் நடித்தார். தமிழ் மற்றும் மலையாள சினிமாவிலிருந்து மறைந்த வினித் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி படத்தில் 2005ஆம் ஆண்டு மீண்டும் நடிக்க வைந்தார். பூல் புலையாவின் என்ற திரைப்படம் 2007ஆம் ஆண்டு இந்தி பதிப்பில் அதே பாத்திரத்தில் நடித்தார். 2017ஆம் ஆண்டில் கம்போஜிக்காக சிறந்த நடன அமைப்பிற்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் வென்றார். வினித்தின் கடைசி திரைப்படம் தமிழில் ஜி.வி. பிரகாஷ்குமார் நடித்த சர்வம் தாளமயம் என்ற திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியானது. ராஜீவ் மேனன் எழுதி இயக்கிய இசை நாடகம் இது. பிருத்திவிராஜின் முதல் இயக்குநரான லூசிஃபர் படத்தில் விவேக் ஓபராய் கதாபாத்திரத்துக்கு குரல் கொடுத்ததற்காக 2020ஆம் ஆண்டில் சிறந்த டப்பிங் கலைஞருக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் வினித் வென்றார். மலையாளத்தில் காவ்யா பிரகாஷின் முதல் படமான வாங்கு என்ற திரைப்படத்தில் இவர் நடித்தார். இது 2021ஆம் ஆண்டு வெளியானது. இது உன்னி ஆர் கதையை அடிப்படையாக கொண்டது. மரக்கார் அரபிக்கடல் சிங்கத்தில் தமிழ் நட்சத்திரம் அர்ஜுன் சர்ஜா நடித்த பாத்திரத்துக்கு அவர் டப்பிங் செய்தார். டப்பிங்கிற்காக வினித்துக்கு விருதும் வழங்கப்பட்டது. நடிகர் வினித் அவர்கள் தலச்சேரியைச் சேர்ந்த பிரிசில்லா மேனன் என்ற பெண்ணை ஆகஸ்ட் 2004இல் மணந்தார். அவர்கள் சென்னையில் வசிக்கிறார்கள். அவர்களுக்கு 2006இல் ஒரு மகன் பிறந்தார். தன் திறமையால் பல விருதுகள் அவர் வாங்கியுள்ளார். அவருக்கு கொடுக்கப்பட்ட விருதுகளை பற்றி நாம் காணலாம். 1986இல் கலாபிரதிபா கேரள பள்ளி கலோற்சவம் வழங்கியது கலாபிரதிபா விருது. 1992இல் ஆவாரம்பூ படத்திற்காக தமிழ்நாட்டின் திரைப்பட ரசிகர் சங்கத்தின் சிறந்த புதுமுக விருது வழங்கப்பட்டது. 1992 அதே ஆண்டு கேரள திரைப்பட விமர்சகர்கள் சங்கம் இரண்டாவது சிறந்த நடிகருக்கான விருதை கடவுளின் விக்ரத்திகள் மற்றும் சர்க்கம் ஆகிய படங்களுக்கு வழங்கியது. 1993ஆம் ஆண்டு ஜாதி மல்லி மற்றும் புதிய முகத்திற்கு தமிழ்நாட்டின் திரைப்பட ரசிகர் சங்கத்தின் துணை நடிகருக்கான விருது வழங்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு யுவகலா பாரதி விருது பரத் கலாச்சார் படத்திற்காக வழங்கப்பட்டது.
2009ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. 2013ஆம் ஆண்டு சிறந்த துணை நடிகருக்கான ஏசியா விஷன் விருதுகள் வழங்கப்பட்டன. அதே 2013ஆம் ஆண்டு சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதும் மலையாள சினிமாவில் வழங்கப்பட்டது. பவுட்டியுடே நாமத்தில் என்ற திரைப்படத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டு சிறந்த நடன அமைப்பிற்கான கேரள மாநில திரைப்பட விருதும் செந்தர் நேர்மிகி பாடலுக்காக வழங்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு சிறந்த டப்பிங் கலைஞருக்கான கேரள மாநில திரைப்பட விருது, அதாவது லூசிபர் படத்தில் விவேக் ஓபராய்க்கு பேசியதற்காக வழங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு சிறந்த டப்பிங் கலைஞருக்கான கேரள மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. மரக்கார், அதாவது அரபி கடலிண்டே சிம்ஹம் என்ற திரைப்படத்தில் அர்ஜுன் சர்ஜாவுக்கு டப்பிங் குரல் பேசியதற்காக விருதும் வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளை பெற்ற மாபெரும் கலைஞர் வினித் அவர்கள். நடிகர் வினித் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1985ஆம் ஆண்டு இடை நிலங்கள் என்ற மலையாள திரைப்படம், 1986ஆம் ஆண்டு நட்சத்திரங்கள், பிரணாமம், நமக்கு பார்க்கன் முந்திரி தோப்புகள், இடநாளியில் ஒரு கலாச்சாரா போன்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1987ஆம் ஆண்டு ஓரிடத்து, அமிர்தம் கமையா, ரிதுபேதம், பொன்னு, கனி கனும் நேரம் போன்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு ஆரண்யயுகம், கனகாம்பரங்கள், ஜன்மந்திரம், ஒரு முத்தச்சி கதை போன்ற படங்களில் நடித்தார். 1989ஆம் ஆண்டு மகாயானம், ருக்மணி ஆகிய படங்களிலும், 90ஆம் ஆண்டு லால் சலாம், கட்டு குதிரை, ஆரம் வார்டில் ஆரியந்திர கழகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு சம்பக்குளம் தச்சன், ஆச்சாரியன், தெய்வத்தின் விக்கிருதிகள், சமலதளம், சர்க்கம் ஆகிய மலையாள திரைப்படங்களில் நடித்தார். 1993ஆம் ஆண்டு கசல், சமூகம், களிப்பட்டம், காபுலிவாலா, கன்னியாகுமரியில் ஒரு கவிதா, அர்த்தனா ஆகிய திரைப்படங்களிலும், 1994ஆம் ஆண்டு மனத்தே வெள்ளித்தெரு, பரிணயம், தெய்வத்தின் விக்கிருதிகள் ஆகிய படங்களில் நடித்தார். 95ஆம் ஆண்டு தக்ஷிலா, நெடுஞ்சாலை, தச்சோலி வர்கீஸ் சேவகர் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு காலாபாணி, ஹிட்லர், கபடம் ஆகிய படங்களிலும், 1998ஆம் ஆண்டு மஞ்சிரத் வாணி ஆகிய திரைப்படத்திலும், 1999ஆம் ஆண்டு மலவில்லு, பிரியம் புஜாரி, உஸ்தாத் ஆகிய படங்களில் நடித்தார். 2000ஆம் ஆண்டு டார்லிங் டார்லிங், 2004ஆம் ஆண்டு பெரு மழைக்காலம், சாதிக்காத சாந்து ஆகிய படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட், மாயுகம், 2006ஆம் ஆண்டு முன்னா மாதோரல், வடக்கு நாதன், 2007ஆம் ஆண்டு ராத்திரி மலை, 2008ஆம் ஆண்டு மெலிகள் சாட்சி, 2009ஆம் ஆண்டு 2 ஹரிஹர நகர், வேதியியல், பனாரஸ், 2010ஆம் ஆண்டு நீலாம்பரி, தத்வமசி, கில்லி கில்லி, 2011ஆம் ஆண்டு முந்திரி பாடம், 2012ஆம் ஆண்டு பவுட்டியுடைய நாமத்தில், சிறந்த ஜோடி, தந்தையர் தினம், அருகே, 2013ஆம் ஆண்டு Breaking news live, Omega brothers, Cleopatra, Elamate Varavu, Aattakkathai, 2014ஆம் ஆண்டு சோபானம், 2015ஆம் ஆண்டு 100 நாட்கள் காதல், சுகமாயிட்ட காட்டே, கும்பசாரம், அக்கல் தமியிலே பெண்ணு, நான் சம்விதானம் செய்யும், 2016ஆம் ஆண்டு பள்ளிக்கூடம், 2017இல் காம்போஜி, 2019ஆம் ஆண்டு பந்து மாதவீயம், 2021ஆம் ஆண்டு வாங்கு கால் சிலம்பு, 2023ஆம் ஆண்டு பகவும் அற்புத விளக்கும், தூமம் ஆகிய மலையாள திரைப்படங்களில் நடித்தார். இவை அனைத்தும் அவர் மலையாளத்தில் நடித்த திரைப்படங்கள். தமிழில் அவர் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1992ஆம் ஆண்டு ஆவாரம்பூ, 93ஆம் ஆண்டு ஜாதிமல்லி, புதிய முகம், நற்பண்புகள் கொண்டவர், 1994ஆம் ஆண்டு மே மேடம், 1996ஆம் ஆண்டு காதல் தேசம், 97ஆம் ஆண்டு சக்தி, தேவதை, நந்தினி, 1998ஆம் ஆண்டு சிம்ம ராசி, 99ஆம் ஆண்டு மறவாதே கண்மணியே, சுயம்வரம், 2000ஆம் ஆண்டு கரிசக்காட்டு பூவே, 2001ஆம் ஆண்டு வேதம், 2003ஆம் ஆண்டு காதல் கிறுக்கன், பிரியமான தோழி, 2005ஆம் ஆண்டு சந்திரமுகி, 2006ஆம் ஆண்டு பச்சை கிளிகள், 2008ஆம் ஆண்டு சில நேரங்களில், ஒளியின் ஓசை, 2019ஆம் ஆண்டு சர்வம் தாளமயம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
இவர் நடித்த தெலுங்கு திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1993ஆம் ஆண்டு சரிகமலு, 1997ஆம் ஆண்டு எவண்டி பெல்லி செய்திகொண்டி, அரோ பிரயாணம், ருக்மணி, 1998ஆம் ஆண்டு பிரேம பல்லகி, படுத தீயாக, W/0 V Varaprasad ஆகிய படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு பிரேமிஜலனி உண்டி, பிரேம கோஷம், 2000ஆம் ஆண்டு பலராம், மா அன்னையா, 2001ஆம் ஆண்டு அம்மை கோஷம், 2002ஆம் ஆண்டு லகிரி லகிரி லகிரிலோ நீ பிரேமஹாய், 2003ஆம் ஆண்டு மா பாபு பொம்மாகி பெல்லண்டா, 2005ஆம் ஆண்டு நன்றி, 2021ஆம் ஆண்டு ரங்தே போன்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். இவர் நடித்த பிற மொழி திரைப்படங்களையும் வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1997ஆம் ஆண்டு ஃபன் ஆஃப் the run என்ற இந்தி திரைப்படத்தில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு கனசலு நீனே மனசலு நீனே என்ற கன்னட திரைப்படத்தில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு போக்ஷு, அதாவது கட்டுக்கதை என்ற திரைப்படத்தில் ஆங்கில திரைப்படத்தில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு பூல் புலையா என்ற இந்தி திரைப்படத்தில் நடித்தார். 2010ஆம் ஆண்டு அப்தரக்ஷ்கா என்ற கன்னட திரைப்படத்தில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு ராணிகளே நடனத்தின் விதி என்ற இந்தி திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு இந்தியாவில் உள்ள அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்தவர். அதேபோன்று அவர் டப்பிங் பல திரைப்படங்களில் கொடுத்துள்ளார். 2019ஆம் ஆண்டு விவேக் ஓபராய் அவர்களுக்கு லூசிபர் திரைப்படத்தில் டப்பிங் குரல் கொடுத்து அதற்கு விருதும் பெற்றார். 2020ஆம் ஆண்டு அண்ணன் என்ற திரைப்படத்தில் அர்பாஸ் கானுக்கு டப்பிங் குரல் கொடுத்தார். குங்ஃபு மாஸ்டர் திரைப்படத்தில் ஜிஜி ஸ்காரியாவுக்கு டப்பிங் குரல் கொடுத்தார். 2021ஆம் ஆண்டு மரக்கார் படத்திற்காக, அதாவது அரபிகடலின் சிம்மம் படத்திற்காக அர்ஜுன் சர்ஜா அவர்களுக்கு டப்பிங் குரல் கொடுத்து விருதும் பெற்றார். 2022ஆம் ஆண்டு கடுவா திரைப்படத்திற்கு மீண்டும் விவேக் ஓபராய் அவர்களுக்கு டப்பிங் குரல் கொடுத்தார். அதே 2022ஆம் ஆண்டு ஓட்டு என்ற திரைப்படத்திற்கு அரவிந்த்சாமி அவர்களுக்கு டப்பிங் குரல் கொடுத்தார். இவ்வாறு தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து மொழி சினிமாக்களிலும் பரதநாட்டியம், கதாநாயகன், வில்லன், குணச்சித்திரம், டப்பிங் கலைஞர் என பல துறைகளில் சாதித்து இந்தியாவின் முக்கியமான நடிகராக புகழ்பெற்றவர் மாபெரும் நடிகர் வினித் அவர்கள். தமிழ் சினிமாவில் ஏதோ ஏனோ தானோ என்ற படங்களில் அவர் நடிக்கவில்லை. அவர் நடித்த பல திரைப்படங்கள் தேர்ந்தெடுத்து நடித்தார். குறைவான திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் அது மக்களிடம் அந்த கதாபாத்திரம், அந்த கதை பாராட்டு பெறக்கூடிய கதையாக தேர்ந்தெடுத்து அதில் தன்னுடைய கதாபாத்திரம் முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறதா என அறிந்து அவர் நடித்தார். அவ்வாறு அவர் தேர்ந்தெடுத்து மாபெரும் புகழை பெற்ற படம் இன்றும் வினித் என்றால் தமிழ் ரசிகர்களும் கொண்டாடக்கூடிய படங்களாக ஆவாரம்பூ திரைப்படம் இருந்தது. அதன் பிறகு காதல் தேசம், 90s kids இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் அனைவரும் கொண்டாடும் ஒரு திரைப்படமாக காதல் தேசம் திரைப்படம் அமைந்தது. அதன் மட்டுமல்லாமல் சங்கர் அவர்கள் முதன் முதலில் இயக்குநராக அறிமுகமாகிய ஜென்டில்மேன் திரைப்படத்தில் நடிகர் அர்ஜுன் கதாநாயகனாக நடித்திருந்தாலும் இவர் ஒரு குறிப்பிட்ட ஃப்ளாஷ்பேக் காட்சிகளில் வருவார். அந்த திரைப்படத்தில் தான் படித்துவிட்டு வேலை கிடைக்காமல் வேலைக்காக அலைகிற ஒரு இளைஞனாக நடித்திருப்பார். அதே போன்று படித்து முதல் மார்க் வாங்கியும் அரசாங்க வேலை கிடைக்காத அந்த ஒரு வாலிபனுடைய ஏக்கத்தை தன் நடிப்பால் ஜென்டில்மேன் திரைப்படத்தில் புகுத்தியவர் வினித் அவர்கள். அந்த படத்தில் நடிகர் அர்ஜுன் அவர்கள் அதிகமாக வந்தாலும் இவர் அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகளில் குறிப்பிட்ட நேரம் வந்திருந்தாலும் அந்த படத்தின் முக்கிய தூணே இவர்தான். முக்கிய கதையோட டேர்னிங் பாயிண்டே இவர்தான். இவரை வைத்து தான் அந்த படத்தின் மற்ற ட்விஸ்டுகள், மற்ற திரைக்கதைகள் அமைக்கப்பட்டிருக்கும். அதில் அவர் நடித்த நடிப்பு இன்றும் மனதை விட்டு நீங்காது. அதில் தன் தாய் மகனுடைய அரசாங்க வேலைக்காக தான் இறந்தால் அரசாங்கம் பணம் கொடுக்கும் என்று தெரிந்தவுடன் அவர் தீக்குளித்து மனோரமா ஆட்சி அம்மாவாக நடித்திருப்பார், இறந்து விடுவார். அந்த இயக்கத்தில் இவர் நடித்த நடிப்பும் அந்த வேலை கிடைக்காத அந்த இளைஞனாக அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் அந்த திரைப்படம் ஒரு சிறந்த நடிகராக தமிழக மக்களிடம் கூட்டி சென்றது வினித் அவர்களை. இவ்வாறு ஏனோ தானோ என்ற கதைகளில் நடிக்காமல் சமூகத்துக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய, மக்களால் பாராட்டப்படக்கூடிய கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்த நடிகர்களில் நடிகர் வினித் அவர்களும் ஒருவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.